இந்த ஹெல்த்தியான protein laddu பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா மிதமான தீயில் வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுபட்டதுக்கப்புறம் மேலே ப்ரௌன் டாட்ஸ் மாதிரி வரும். சாப்பிட்டு பார்க்குறதுக்கு பொறு பொறுன்னு க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தோல் எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு வர வரைக்கும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் ஓகே தான், ரொம்ப எண்ணெய் விட்டு வரணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இப்போ இது கூட ஒரு கப் அளவு டேட்ஸ் எடுத்துக்கலாம். கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு டேட்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கூட ஸ்வீட் வேணும் அப்படின்னா கூடவும் சேர்த்துக்கலாம், இல்லை கம்மி பண்ணணுன்னா கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலையோட சேர்த்துடலாம். ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர் தான். நம்மளுக்கு வேர்க்கடலை வறுக்கிறதும் தோல் எடுக்கிறது மட்டும்தான் இதில் வேலை. இப்போ வேர்க்கடலையில் இருக்க எண்ணெயிலே நம்மளுக்கு லட்டு பிடிக்க வந்துடும். டேட்ஸும் சேர்த்து ஒரு ஈரப்பதம் கொடுக்கும், அதிலே நம்மளுக்கு லட்டு பிடிக்க வந்துடும். மூணே மூணு ஹெல்த்தியான நேச்சுரலான பொருட்கள் வச்சு குழந்தைங்களுக்கு ஈஸியாக ரொம்ப ஹெல்த்தியாகவே ஒரு லட்டு ரெடி பண்ணிடலாம். இது வந்து ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சு விடலாம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கும் ஸ்நாக்ஸாக டெய்லி ஒரு உருண்டை கொடுக்கலாம். இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வெளியில் வச்சிங்கன்னா 10லேருந்து 15 நாளைக்கு நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலை வேர்க்கடலைலாம் சேர்க்கும் போது குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக எடை கூடுவாங்க. தசைக்கு நல்லா ஒரு வலு கொடுக்கும். இரும்பு சத்து நல்லாவே அதிகரிக்கும் நம்ம டேட் சேர்க்குறனால. வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன்.